ஏன் ஒத்தரோசா அப்படி என்னத்தையே பார்த்து தொலைஞ்ச ஏன் இப்படி கத்துறா? சின்ன பொண்ணு, என்னடி நடக்குதுங்க?
அதான்டி எனக்கும் தெரியல. நான் பாக்குறதெல்லாம் நிஜமா பொய்யானே தெரியலடி. ஐயோ அடி ஆத்தி, யாருடி இது? எலும்பு கூட்டுக்கு ட்ரெஸ் போட்டு விட்டுருக்கு.
ஏக்கா, இந்த பேய பாத்தீங்களாக்கா? கல்ற மேல ஏறி நின்னு எப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்குன்னு. ஐயோ, பாக்கே பயமா உள்ள இருக்கு.
எருமை எருமை, எதுக்குடி கத்துற? கத்தாம வாடி, அப்படியே போயிடலாம். எம்மா அதை பாக்கே எப்படி இருக்கு தெரியுமா? கண்ணும் இல்ல, மூக்கம் இல்ல, வாயும் இல்ல, ஆனா பல்லு மட்டும் இருக்கு.
ஆமா, இப்ப இது ரொம்ப முக்கியம். எல்லாம் கரையா எல்லாம் அரிச்சு தின்னுபிட்டு வெறும் எலும்பு கூட மட்டும் வச்சிருக்கு போல. இந்த எலும்பு கூடுக்கு துணி வேற போட்டு விட்டுருக்கு. ஏன் முடியுமா? எனக்கு ஒரு சந்தேகம்டி. அவன் அவன் எங்க உயிர் பயத்தில் நின்னுட்டு இருக்கான். இவளுக்கு சந்தேகமா சந்தேகம் என்ன சொல்லி தொலை. எதுக்குடி இந்த எலும்பு கூட இப்ப வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கு? ஆமா, எனக்கு என்ன தெரியும்? நான் வேணா அந்த பேய்கிட்ட கேட்டு சொல்லட்டுமா? சரி சரி, கொஞ்சம் கேட்டு சொல்ல. செருப்பு பிஞ்சிரம் பாத்துக்க. உன்னதான் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னலடி, பேசாம மூடிட்டு வா. ஏப்ல ஏன் இப்படி கத்தி தொலைறியே? அது ஏதோ விட்டத்தை பார்த்த மாதிரி அது பாட்டு கண்ணாந்து பேடு இருக்குது. நம்ம அப்படியே பொறுமையா போயிடலாம்டி.
ரொம்ப வயசான பேயா இருக்குமோ? எல்லாம் டொக்கு உழுதுதான் கிடக்கு. ஆமா, வயசான பேயா தான் இருக்கும்.
சின்ன பொண்ணு, நான் கூட டிவியில பாத்திருக்கேன்டி, கிராணி பாட்டி கிராணி பாட்டின்னு ஒரு பியாய் வரும். அந்த பியாய் தான் நினைக்கேன்டி.
எந்த பேயா இருந்தா நம்மளுக்கு என்ன? நம்மளை மட்டும் பார்த்துச்சு நம்மள ஓட ஓட விட்டு வரட்டோம்டி. எப்படி போஸ் கொடுத்துட்டு நிக்குது பாரு. வாடி, அது கண்ணுல படாம அப்படியே போயிடலாம். அது வானத்தை பேன்னு பார்த்த நேருக்கு தான் இருக்கு. பொறுமையா போவோண்டி.
ஆமாண்டி, எவ்வளவு அந்த பியாய டிஸ்டர்ப் பண்ணாம பொறுமையா போங்க. ஐயாக்கோ, நான் முதல்ல போலக்கா, நீ ஏன் முதல்ல போக்க, எனக்கு பயமா இருக்குக்கா. ஆமா, ஏதாச்சும் பிரச்சனைனா மட்டும் என்னையே முதல்ல அனுப்புங்க, நானே போய் தொலைகிறேன். என் பின்னாடியே அப்படி ஒவ்வொருத்தரும் பொறுமையா வாங்கடி. உயிரே உயிரே, இந்த பேயிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடி வீடு. வானத்தை பார்த்துட்டு இருக்கே, எப்படியாச்சும் கண்ணுல படாம ஓடி வீடு.
என்ன இது? சரியான மொட்டை பேயா இருக்கும் போலயே. நகம் மட்டும் நல்லா வளர்ந்து நிக்குது. நகமும் பல்லும் தான் பப்பரப்பேன்னு இருக்கு.
இவ்வளவு இவ்வளவு அவ்வளவு ஒரு கடகடன்னு வேகமா போறாள், நம்மளும் பின்னாடி போவோம். அடி ஆத்தி, இது என்ன ரெண்டு கையை முளைச்சு நிக்குது? ஒருவேளை இந்த பேயோட கையாதான் இருக்குமோ? என்ன இது, அவ்வளவு தூரம் பேசிட்டே இருக்கும்போது பேட்டாளுவே. எருமை எருமை, எதுக்குடி கத்தி தொலைகிறா?
என்ன யாரு எழுப்புனது?
பேய் பேய், சின்ன பொண்ணு பேய் எழுப்புதுன்னு நினைக்கிறேன்டி. இப்ப பேய் தானே பேசிச்சு.
சனியா முடிச்சவா கத்தி பேயை எழுப்பி விட்டு தொலைஞ்சிட்டாலே இழுவ. எல்லாம் ஒன்னால தாண்டி வந்து தொலைடி. உங்களை சும்மா விட மாட்டேன். என்னையே எழுப்பி விட்டுட்டீங்கல்ல.
ஐயோ, ஏ கிராணி பாட்டி, சாரி.
இறங்க முடிச்சவா பேயிட்டு போய் சாரி கேட்டுட்டு இருக்கான். வாங்கடி ஓடுவா. அது வேற எழுந்து தொலைஞ்சிட்டு. ஐயோ பேசாம போயிருக்கலாம். இவ்வளவு கூட எல்லாம் சேர்ந்தா நம்மள கொல்லாம விட மாட்டாளுவ போல. உங்களை விட மாட்டேன்.
அடி ஆத்தி, என்னடி பேய் பறந்துலாம் வருது?
ஏ இழுவ, எல்லாமே ஒன்னால தாண்டி. பேசாம மூடிட்டு வர்றதை விட்டுப்புட்டு சும்மா கிடந்த பியாய எழுப்பி விட்டு வேடிக்கை ஆடி பார்க்க வேடிக்கை.
அடி ஆத்தி, இது என்ன இடம்? எல்லாமே புதுசு புதுசா இருக்கு, பயமாவலா கிடக்கு. சீக்கிரம் வாங்கடி, இந்த பேய் வேற துரத்திட்டு வருது. என்ன பண்ண போதோ தெரியல. இவ்வளவு கூட வந்து பாவத்துக்கு நம்மளுக்கு சங்கு தான் விட மாட்டாளுவ போல. எல்லாம் அந்த இழுவையால வந்து வேண. இவ்வளவு அங்க பிடிச்சு கொடுத்துட்டு நம்ம நம்ம பாட்டுக்கு வந்திருக்கணும். என்ன முடியுமா நீ இப்படி எல்லாம் சொல்றா? கத்தி தொலையாத, வாயை மூடிட்டு சும்மா வா. பறந்து பறந்துலாம் வருது.
ஏக்கா அங்க ஒரு பெரிய மரம் இருக்குக்கா, அது பின்னாடி ஒளிஞ்சுக்கிடுவோம் வாங்க.
சின்ன பொண்ணு, ஒருவேளை இந்த மரத்து பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டேன்னா பேய்க்கு தெரியாதுல்ல?
யாருக்கு தெரியும், ஒளிஞ்சு பாப்போம் வாடி. என்னையா ஓட விடுறீங்க? உங்களை விட மாட்டேன்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, பேய்க்கு கோவம்லாம் வருது போலயடி, சீக்கிரம் ஓடுங்கடி.
ஏக்கா நல்ல வேலை அந்த பேயிட்டு இருந்து தப்பிச்சுங்க வந்துட்டக்கா. நம்ம ஏதோ மரத்து பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறது பேய் கவனிக்கல போல, அதான் விட்டுட்டு போயிட்டு.
ஆமா சின்ன பொண்ணு, யார் பண்ண புண்ணியமோ நம்ம தப்பிச்சிட்டோம்டி. இது என்ன இடம்டி? பங்களாக்காரி சொன்ன இடம் இதுதான் நினைக்கேன். பாரு, பின்னாடி ரெண்டு மொட்டை மரம் நிக்குது, நடுவுல கோபுரம் மாதிரி ஏதோ ஒண்ணு வீடு மாதிரி கட்டி கிடக்கு. இங்க நிறைய கல்ற இருக்குடி. இங்கதான் அந்த பங்களாக்காரியோட கை விரல் இருக்கும்னு நினைக்கேன்டி.
ஆமா ரோசா, இந்த இடம் தான் இருட்டா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இங்கதான் அந்த பங்களாக்கறியோட விரல கிடக்கும்னு நினைக்கேன். ஆளுக்கு ஒரு இடமா போய் தேடுங்கடி. அங்க பாருங்க, அங்க இங்கன்னு கையை காலுன்னு ஒவ்வொன்றா முளைச்சு முளைச்சு நிக்குது. பாத்து கவனமா இருங்கடி. வேற ஏதாச்சும் கையை காலை பிடிச்சு இழுத்து இழுத்து விட்டுறாதியே, அவ்வளவுதான். வேற அந்த கல்லறையில இருந்து பேய் எழுந்து நம்மள ஒரு ஆட்டம் ஆட்டிப்படும்.
சின்ன பொண்ணு, ஆளுக்கு ஒரு பக்கமா போய் தோண்டணுமா? எல்லாரும் ஒரே இடத்துல தோண்டு வண்டி, ஆளுக்கு ஒரு பக்கம்லாம் வேண்டாம்.
எல்லாரும் ஒரே பக்கமா தோண்டணும்னு வச்சுக்கியேன், இந்த ஜென்மத்துல விரல கண்டுபிடிக்க முடியாது. நாளைக்கு காலையிலக்குள்ள அவளுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம நிம்மதியா கெடுத்துருவா. சீக்கிரம் தேடுங்கடி.
எனக்கு பயமா இருக்கு சின்ன பொண்ணு.
ஒழுங்கா மூடிட்டு தேடு பத்துக்க.
இது என்ன பூசணிக்காய் மாதிரி இருக்கு? சுடுகாட்டுல யாரு இவ்வளவு பெரிய பூசணிக்காவை போய் வச்சா? நம்ம ஊரெல்லாம் பூசணிக்காய் பச்சை கலர்ல இருக்கும், இங்க என்ன கருப்பு கலர்ல இருக்கு? கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்கு. என்ன கருமன்னு தெரியலையே.
ஹலோ எலும்பு கூடு சார், குட் நைட் சார். நீங்கள் தூங்குனீங்கன்னா நாங்கள் வந்த வேலையை நாங்கள் முடிச்சிருவோம். ஏதாச்சும் டிஸ்டர்ப் பண்ணோம்னா மன்னிச்சுக்கிடுங்க சார். ஆ
அட கடவுளே, என்ன இது மண்ணுக்குள்ள இருந்து வெறும் கை மட்டும் முளைச்சு நிக்குது. பேசாம இந்த கையில இருந்து ரெண்டு விரல வெட்டி பங்களாக்காரிட்ட கொடுத்துடலாமோ? ஏ ஒத்தரோசா, தேவையில்லாத வேலை பண்ணாதடி. அந்த கையை நோண்டி கிண்டி விட்டுறாத. வேற அதுல இருந்து அப்படியே ஒரு பேய் வெளியே முளைச்சு வந்துரும். பங்களாக்காரி என்ன ஏமாத்துறான்னு பாக்கியோ? அவளுக்கு அவ விரல் என்னன்னு கூட அவ என்ன கண்டுபிடிக்க தெரியாமே இருப்பா. ஒழுங்கா விரல் ரெண்டு விரல் மட்டும் தனியா எங்கேயாவது புதைச்சி இருக்கும். அதை முதல்ல கண்டுபிடிக்க வழியை பாரு. தேவையில்லாம அந்த கையை நோண்டி விட்டுறாத. சரிக்கா சரிக்கா. அங்க இங்கன்னு ஏதோ செடி கொடி தான் முளைச்சு முளைச்சு நிற்கும். ஆனா இந்த சுடுகாட்டு உள்ள ஃபுல்லா கையா முளைச்சு நிக்குதக்கா, கையா முளைச்சு நிக்குதே. செல்லத்தாய்க்கா, எங்க பார்த்தாலும் இப்படி கருப்பு பூசணிக்காவா இருக்கு. ஏன்க்கா ஒருவேளை இங்க கருப்பு பூசணிக்காய் எதுவும் முளைக்குமோ? என் வாயில நல்லா வரம் பாத்துக்க, சும்மா என்ன வெறுப்பேத்தாத. நான் மட்டும் என்ன முன்ன பின்ன சுடுகாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாலே இருக்கேன், என்கிட்ட ஒவ்வொரு கேள்வியா கேட்டுட்டு இருக்கா. இல்லக்கா, அங்க இங்கன்னு எல்லா இடமும் கிடக்கு, அதான் சந்தேகமா இருக்கு. எங்க போய் தேட? எங்கேயாச்சும் தேடி தோண்டி தோல. சீக்கிரம் விரல் எடுக்கிற வழியை பாருங்கடி.
எலும்பு கூடு சார், எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? எனக்கு ஒரு உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் 65யும் நல்ல பிரியாணியும் வாங்கி தரேன். நீங்கள் இந்த கலர் மேலே உட்காந்துட்டு ஜாலியாக சாப்பிடலாம். ஏ எலும்பு கூடு சார், என்ன உதவின்னு கேட்கலாம்ல சார்? என்ன இது, இந்த எலும்பு கூட அது பாட்டுக்கு சைலண்டாக இருக்கு. ஏதாச்சும் உதவி பண்ணணும்னு பார்த்தா சரி நம்ம சொல்றதை சொல்லுவோம். ஏ எலும்பு கூட சாரே, ஐயோ சாரே, உங்களுக்கு இந்த பங்களாக்காரி தெரியுமா? அப்போ விரல வேற வெட்டி 30 வருஷத்துக்கு முன்னாடி யாரும் இங்கே புதைச்சி வச்சு விட்டாங்களாம். அதை தேடிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். அது எங்க இருக்குன்னு லைட்டாக ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் எடுத்துட்டு கமுக்கமாக போயிடுவோம். எலும்பு குடிச்சாரே ஏதாச்சும் பேசுறது. என்ன இது, இந்த எலும்பு கூடு பேய் பேசவே மாட்டேங்கி. ஒருவேளை இந்த பேய் ஊமையா இருக்குமோ? எனக்கும் அப்படிதான் தோணுது, ஊமையா தான் இருக்கும் போல. அட ஊமை பேய வாங்கிட்டு கிடந்து நான் இவ்வளவு நேரம் கத்திட்டு கிடந்திருக்கேன் பாரு. ச்சே, உன்கிட்ட பேசின நேரத்துக்கு ஏதாவது ஒரு சைடு தோண்டுனா கூட வேறல கூட கண்டுபிடிச்சிருப்பானா என்னன்னு தெரியல. ச்சே,
குண்டு குண்டு பூசணிக்கா கருப்பானே பூசணிக்கா கண்ணு மூக்கு வாயு உள்ள பூசணிக்கா.
அவன் அவன் எங்க உயிர் பயத்துல செத்து நொந்து நூலாய் போய் கிடக்கான். இவளுக்கு பாட்டு கேக்குது, பாட்டு. குண்டு குண்டு பூசணிக்காவான். எடியே, இதுக்கப்புறம் வாயை திறந்த பூசணிக்காவை பொளக்கிற மாதிரி உன் மண்டையை பொளந்து விடுவேன் பாத்துக்க. பொளந்து இங்கே புதைச்சி வச்சுட்டு போயிருவேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் சொல்றா? எதுக்குடி இப்படி திட்டுற?
மூடிட்டு விரல தேடுற வழிய பாரு.
ஏன் முடியாம எதுக்குடி இப்படி கத்துற? செல்லத்தாய்க்கா செல்லத்தாய்க்கா பாருங்கக்கா, ஏதோ ஒரு மூஞ்சி வந்து நிக்குது. ஐயா பயமாவலா இருக்கு. ஏக்கா மண்ணுக்குள்ள இருந்து டக்குனு மூஞ்சி வந்து நிக்குதுக்கா. என்னடி இது இப்படி இருக்கு பாக்கயே?
அட கொடுமையே, என்ன இதெல்லாம்?
அதானே எனக்கு தெரியல. நான் ஒரு வாரமா நின்னு தோண்ட தண்டி செஞ்சேன், விரல் எங்கேயாவது புதஞ்சிருக்குமான்னு. அதுக்குள்ள இந்த மூஞ்சி வந்து நிக்குது.
கிறுக்கி கிறுக்கி. உன்னை விரல தானடி தோண்டி எடுக்க சொன்னேன், அதுக்குள்ள ஒரு பேய் மொகரக்கட்டையை போய் தோண்டி எடுத்திருக்கா பைத்தியக்காரி.
எனக்கு என்னடி தெரியும்? இங்க என்ன பேய் புதஞ்சிருக்குன்னு நான் என்ன கனவா கண்டேன்? இதுக்கப்புறம் சரி வராதடி சின்ன பொண்ணு, பேசாம வந்த வழியை பார்த்து போயிருவாண்டி, நம்மளுக்கு ஆபத்து தான்.
ஏக்கா வந்தது வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தான்க்கா, கொஞ்ச நேரம் தேடுறேன், எப்படியாச்சும் விரல் கிடைச்சிரும்.
விரல் கிடைக்குதோ இல்லையோ, நம்மள கொல்லாம விட மாட்டா போல. என்ன இது திடீர்னு காணாம போயிட்டு?
அதான் போயிட்டுலாம். அடுத்தது தேடுங்கடி, தேடுங்க.
என்னது தேடணுமா திரும்பவும் அதே இடத்துலயா? ஐயோ, எப்படியாச்சும் அந்த விரலை சீக்கிரமா தேடி அந்த பங்களாக்காரிட்டு எடுத்து கொடுத்துட்டு சீக்கிரம் அந்த இடத்த விட்டு போகணும். இழுவ உன்னால முடியும்.
அடுத்தது யாரு? இப்பதானே ஒருத்தி கத்தி முடிச்சா.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அடியாத்தி இவ்வளவு நேரம் இங்க பூசணிக்காய் தானே இருந்து, அதுக்குள்ள என்ன பேய் வந்து நிக்கு. இந்த பேய்க்கு கண்ணும் இல்ல மூக்கும் இல்ல. அடியாத்தி, அட கடவுளே, இது என்ன நம்மளுக்கு புதுசா வந்திருக்க சோதனை? இது யாரு? ஏ இழுவ, எந்த பேயடி எழுப்புன? ஐயோ எக்கா, நான் எதுவுமே பண்ணலக்கா. திரும்பி பார்த்தா திடுதுப்புட்டு பின்னாடி இது வந்து நிக்குதுக்கா. ஐயா, இத பாக்கே எப்படி இருக்கு பாருங்க. மூக்கு பாதி இருக்கு, பாதிய காணோம். கண்ணுல வெள்ளை மட்டும் இருக்கு, கருப்பு முழிய காணோம். அடியாத்தி, வசமா இன்னைக்கு வந்து சிக்கிக்கிட்டோம் போல.
என்னடி வந்துச்சு தலையை காமிச்சிச்சு, அதுக்குள்ள காணாம போயிட்டு.
அது அப்படி எனக்கும் தெரியல, இதுக்கு எதுக்கு வரணும் போகணும். அட கடவுளே.
அவ்வளவு வரும் நல்லா கேட்டுக்கிடுங்க. தீய சக்தி அவ்வளவு வந்து நம்மள பயம் காட்டுது, வேற ஒண்ணும் இல்ல. பேசாம சீக்கிரமா வேற கண்டுபிடிக்கிற வழியா பாருங்க. இந்த மாதிரி தீய சக்தி எல்லாம் ஏதாச்சும் வந்து அதை கண்டுக்கிடாம அடுத்த வேலையை பாருங்க.
காலு காலு காலு.
என்னங்கடி ஒவ்வொருத்தியா மாறி மாறி கத்திட்டே இருக்கிய?
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என் காலை பிடிச்சு வச்சிருக்கடி, விட மாட்டேங்கிறடி, விட மாட்டேங்கிறடி. அடியாத்தி, எலும்பு கூட கையடி. கடவுளே, என்ன இது? ஏன் இப்படி எல்லாம் ஒண்ணு ஒண்ணா நடக்குது?
ஏன் உதரசா கத்தாம இருடி, அதுவே சொத்த நேரத்துல போயிரும்.
எப்படி சின்ன பொண்ணு கத்தாம இருக்க முடியும்? எப்படி கத்தாம இருக்க முடியும்? உன் கால்ல வந்து பிடிச்சிருந்தா நீ கத்தாம இருப்பியா?
ஐயோ அதுக்கு ஏண்டி கத்துற, அதுவே போயிரும்டி, இருடி. எல்லா தீய சக்தியும் நம்மள பயம் காட்டுதுடி, வேற ஒண்ணும் பண்ணலடி. ஏன் செல்லத்தாய்க்கா இழுவ முடியுமா? மூணு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா தேடுங்க, நானும் ஒரு சைடு தேடுறேன். ஏ உத்தரசா, உன் காலை விட்டோன்னே நீ வந்து தேடு.
ஏ சின்ன பொண்ணு, கண்டிப்பா தேடிதான் ஆகணுமா அந்த விரல?
அக்கா தேடுனாதாக்கா நம்ம உயிர் வாழ முடியும்க்கா, தேடுக்கோ பிளீஸுக்கோ.
அடியாத்தி, ஏன் இப்படி என்ன விட்டுட்டு அவ்வளவு தூரம் இப்படி போயிட்டியே? என் காலை விடு, காலை விடு. அடியாத்தி, ஒரு வழி அந்த பேய் காலை விட்டுட்டு. அம்மா, இதுக்கப்புறம் இந்த சுடுகாட்டு பக்கமே வரக்கூடாது.
இங்க தோண்டி பாப்போம், எனக்கு என்னமோ இங்க இருக்கும்னு தோணுது. கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு பங்களாக்காரி விரல கிடைச்சிட்டு.
என்ன சின்ன பொண்ணு சொல்றா? விரல் கடிச்சிட்டா, விரல் கடிச்சிட்டா.
ஆமா ஒத்தரோசா, இங்கதான் இருக்கு. ஏ ஒத்தரோசா, இதாண்டி பங்களாக்காரி விரலு, ரெண்டு விரல் இருக்கு பாரு.
அடி ஆத்தி, எப்படி எரிஞ்சு போய் இருக்கு. சின்ன பொண்ணு, சீக்கிரம் இந்த பங்களாக்காரிட்ட கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணுவோண்டி. பாக்கியே பயமா இருக்குடி.
என்னது பயமா இருக்கா? எனக்கு கூட இதை கையில வச்சிட்டு இருக்க பயமா இருக்கு. இந்த நீ வச்சுக்கடி.
ஆ, வேண்டாம்.
எருமை எருமை விரல எங்கடி தூக்கி எறிகிற?
ஆத்தி, கிடைச்ச விரல தூக்கி எரிஞ்சிட்டாளே. எருமை எருமை.
பங்களாக்காரி வந்துட்டா வந்துட்டா. என் விரல், என் விரல் கிடைச்சிட்டு, என் விரல் கிடைச்சிட்டு,
ஏய் அம்மா தாயே, அதான் உன் விரல் கிடைச்சிட்டலாம். எங்களை விட்டுருமா தாயே, ப்ளீஸ் எங்களை விட்டுருமா.
என் விரல் கிடைச்சிட்டு, என் விரல் கிடைச்சிட்டு. ஐயோ, விரல் கிடைச்ச சந்தோஷத்துல இருந்து பங்களாக்காரிக்கு கிறுக்கு முத்தி போச்சான்னு தெரியலையே. சொன்னதே சொல்லிட்டு தெரியுதேக்க, விரல் கிடைச்சிட்டு விரல் கிடைச்சிட்டுன்னு.
ஏக்கோ, அதான் விரல் கிடைச்சிட்டலாக்கா, எங்களை விட்டுருக்கோ, எங்களை விட்டுரு. ஏய், என்னடி குழாயில பைப்பை மாட்டுற மாதிரி விரல் எடுத்து கையில சொப்புன்னு மாட்டிக்கிச்சு. ஐயோ, இவ வேற கேள்வி மேல கேள்வி கேட்டு சாவடிக்காளே.
நீங்க எல்லாருமே நான் சொன்ன மாதிரியே என் விரலை எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏக்கோ, உன் நன்றிலாம் வேண்டாங்கோ, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாங்கோ. தயவு செய்து எங்களை எப்படியாச்சும் இங்கிருந்து வெளியே கொண்டு போயிருக்கோம். இதுக்கப்புறம் எங்க வாழ்க்கையில வராதக்கோ, ப்ளீஸ்கோ ப்ளீஸ்கோ. கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்னும் ஆகாது, நான் இருக்கேன்.
ரொம்ப நல்லதுக்கா, ரொம்ப நல்லதுக்கா.
நான் உங்களை வெளியே விட்டுட்டு நான் நரகத்துக்கு போக போறேன். உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் என்ன பங்களாக்காரின்னு மட்டும் கூப்பிடுங்க. நான் வந்து உங்களுக்கு எப்போ வேணாலும் உதவிக்கு வருவேன். ஏக்கா, உதவிக்கெல்லாம் ஒண்ணும் வர வேண்டாம்க்கா. ஏக்கோ, நீ இதுக்கப்புறம் எங்க வாழ்க்கையில வராம இருந்தா அதுவே எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும்க்கோ. ப்ளீஸ்க்கோ, தயவு செஞ்சு நீ எங்க போகணுமோ அங்க போயிருக்கோ, ப்ளீஸ்க்கோ. உங்களுக்கு உதவி செய்ய நான் தயாரா இருக்கேன்.
பேய் மேடம், எங்களை இங்க இருந்து வெளியே மட்டும் கூப்பிட்டு போற பேய் மேடம். மணி வேற இப்ப 2 மணி ஆயிருக்கும், பயமா இருக்கும்.
நான் கூப்பிட்டு போறேன். நல்லதுக்கோ, நல்லது. நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த பங்களாக்காரி கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா நண்பர்களே, நம்ம பங்களாக்காரி கதை எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த பங்களாக்காரி கதை முடியுது. இதுக்கப்புறம் பங்களாக்காரி எபிசோட் வராது, இதுதான் கடைசி எபிசோட். ஆமா நண்பர்களே, இதுக்கப்புறம் பங்களாக்காரி வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. அவ அவ ஊருக்கே போயிட்டா. இதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல ஜாலியா சந்தோஷமா இருக்கலாம்.
நண்பர்களே, நம்ம பங்களாக்காரி கதை முடிஞ்சிட்டுன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் இருக்கு. இன்னும் ஒரு 10 நாள்ல புதுசாக ஒரு சீரியல் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். ஃபுல்லாகவே ஃபன்னியாக இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். நம்ம சின்ன பொண்ணு, ஒத்தரோசா, இழுவை, முனியம்மா, செல்லத்தாய் இந்த கேரக்டர்ஸ் வச்சு தான் நாங்கள் வந்து புதுசாக ஒரு சீரியல் வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடியான கதையில தான் எடுத்துகிட்டு வர போகிறோம். அதில் லவ், ரொமான்ஸ் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நிறைய பேர் வந்து காமெடி ஸ்டோரி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே நாங்கள் வந்து காமெடியான ஒரு ஸ்டோரி வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ எல்லாருமே மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 10 நாளில் நான் வந்து எபிசோடு வந்து லைனாக ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிருவேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 10 நாளில் திரும்பவும் நாங்கள் உங்களை மீட் பண்ண வரோம். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக அந்த புது ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறோம். உங்களை நம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் புதுசாக ஒரு காமெடி ஸ்டோரி வந்து எடுத்துகிட்டு வர போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு 10 நாள் கழித்து நம்ம புது ஸ்டோரியில் மீட் பண்ணலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு புது சீரியல்ல நம்ம எல்லாரும் மீட் பண்ணலாம்.
Thanks நண்பர்களே.